இந்த alcohol கன்சப்ஷன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அண்ட் இந்த ரெட் மீட் அந்த மாதிரி ஃபேட் ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக இன்டேக் பண்ணுறதுனாலையும் இந்த fatty liver develop ஆக சான்சஸ் இருக்கா டாக்டர்?
கோர்ஸ் ஆல்கஹால்லையும் வந்து கேலரிஸ் ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா? அண்ட் ஆல்சோ ஃபேட்டி ஃபுட் நிறைய கன்சியூம் பண்ணும்போது டெஃபினட்டாக fatty liver வரதுக்கான chances are very high. So இதுக்கு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே அட்லீஸ்ட்.
ஓகே டாக்டர், இந்த fatty liverக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது டாக்டர்?
ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இந்த இடத்துல ஸ்லோவாக ஒரு டல் ஏக்கிங் பெயின் மேபி தெரியலாம். அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக you need the help of a doctor. It is not possible to manage it via diet, exercise and all of that at all.
ஒருவேளை இந்த fatty liver நம்ம கண்டுக்காமே விட்டுட்டோம் அப்படின்னா அது மூலியமாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் கிரியேட் ஆகலாம் டாக்டர்?
ஸோ இதை நம்ம இப்படி கண்டுக்காமலே விடுறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டில் கூட வந்து you can end up.
Hello everyone, போன வீடியோவில் fatty liverனா என்ன, அது எப்படி டெவலப் ஆகுது அண்ட் அது யார் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்த வீடியோவில் அதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த alcohol கன்சப்ஷன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அண்ட் இந்த ரெட் மீட் அந்த மாதிரி ஃபேட் ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக இன்டேக் பண்ணுறதுனாலையும் இந்த fatty liver develop ஆக சான்சஸ் இருக்கா டாக்டர்?
ஸோ நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி இது ஆல்கஹால்னால வராது. alcohol வழியாக வர்றது வந்து ஒரு வேறு, it's classified differently. But of course ஆல்கஹால்லையும் வந்து கேலரிஸ் ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா? அண்ட் ஆல்சோ ஃபேட்டி ஃபுட் நிறைய கன்சியூம் பண்ணும்போது டெஃபினட்டாக fatty liver வரதுக்கான chances are very high. It's mainly because of excessive fat in your diet and lack of exercise. So அதிகமாக வெயிட் கெயின் ஆகும்போது இந்த fatty liver கூடவே வரலாம்.
இந்த fatty liverோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்லாம் என்னென்ன டாக்டர்?
ஸோ இதுக்கு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே அட்லீஸ்ட் எதுவும் பெருசாக சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்னு கிடையாது. So it can either be diagnosed via blood test. Blood டெஸ்ட்டில் உங்கள் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்ப்போம். அதில் இந்த ஏஎஸ்டி அண்ட் ஏஎல்டி அப்படின்னு சொல்லி சில என்சைம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ்டாக இருக்கும் போதோ, இல்லாட்டி ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட், சாதா வயிறு ஸ்கேன் பண்ணும்போது இந்த மாதிரி நம்மளோட லிவரை சுற்றி நிறைய ஃபேட் டெபாசிஷன் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்ச அப்புறமா அதை வந்து கிரேட் பண்ணுவோம். இது என்ன கிரேடில் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் மோஸ்ட் ஆஃபன் இதை தெரிய வரும். பட் சில சமயம் இந்த விஷயத்தினால இந்த லிவர் வந்து வீங்கலாம், சைஸ்லேயே பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம லிவர் வந்து ஜென்ரலாக இந்த ரைட் ஹேண்ட் சைடு அப்பர் அப்டமினில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஸ்லோவாக ஒரு டல் ஏக்கிங் பெயின் மேபி தெரியலாம். அண்ட் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் சில சமயம் சில பீப்புள் will tell. So இதெல்லாம் can be very preliminary signs that maybe a fatty liver is there.
Okay doctor, இந்த fatty liverக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது டாக்டர்?
ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் தாங்க. ஸோ நம்ம வெயிட் லாஸ் நல்லாவே பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த விசிரல் ஃபேட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம ஆர்கன்ஸை சுற்றி இருக்க ஃபேட்டு தான் விசிரல் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஃபேட்டும் சேர்ந்து கம்மியாக ஆரம்பிக்கும் போது இந்த fatty liverும் ரிவர்ஸே ஆகும். So that really helps with managing this fatty liver. Now இதையும் தாண்டி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டாக சில drugs are there which can also help or aid in this process. But இதோட ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா it's proper diet and good weight loss. இது ரெண்டு பண்ணாலே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். Now suppose it goes into the fibrosis or cirrhosis stage அப்படின்னு சொன்னால் that's a whole entire huge topic of discussion. அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக you need the help of a doctor. It is not possible to manage it via diet, exercise and all of that at all.
ஒருவேளை இந்த fatty liver நம்ம கண்டுக்காமே விட்டுட்டோம் அப்படின்னா அது மூலியமாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் கிரியேட் ஆகலாம் டாக்டர்?
ஸோ இதை நம்ம இப்படி கண்டுக்காமலே விடுறோம் அப்படின்னா கடைசியில் அது சிரோசிஸ்க்கு போய் கேன்சராக கூட மாறலாம். சம்டைம்ஸ் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டில் கூட வந்து you can end up. அந்த அளவுக்கு it can worsen, but it takes time to worsen. So இதுக்காக நீங்கள் வந்து சில ஃபுட்ஸ், டயட்ஸ் அப்படின்னு பார்த்தா ப்ராடாக தான் நம்ம சொல்ல முடியும். பேசிக்காக ரொம்ப ஃபேட்டி ஃபுட் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இந்த ரெட் மீட் இருக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அண்ட் அதுக்காக வந்துட்டு கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Here and தேர் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது is definitely not a problem. But daily அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபேட்டி ஃபுட் எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் this is a risk factor.
இந்த வீடியோவில் fatty liver and அதோட கண்ட்ரோல் மெஷர்ஸ் இதெல்லாமே பார்த்தோம். வேறு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And for more videos do subscribe.